Hi all, I'm Sumathi from SSR. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சில்க் காட்டன் சாரீஸில் இக்கட் வீவிங் சாரீஸ் தான். ஸோ இந்த சாரீஸ் வந்து ரொம்ப அல்டிமேட் காம்பினேஷனே சொல்லலாம், ரொம்ப அல்டிமேட் சாரின்னு கூட சொல்லலாம். ஸோ டக் டக்குன்னு நம்ம இப்போ கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிடலாம். நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ மறக்காமல் கண்டிப்பாக வந்து வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா கலர்ஸ் வந்து ஸ்கிப் பண்ணிங்கன்னா கன்ஃபியூஸ்டாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிமாண்டட் அண்ட் ஃபெஸ்டிவல் சீசனுக்கு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பட் ரொம்ப கிராண்டாக தெரியணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாம். அண்ட் இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஹோப் கண்டிப்பாக வந்து இந்த சாரீஸ் எல்லாருமே வந்து ரொம்ப லைக் பண்ணுற மாதிரியான ஒரு சாரீஸ் தான். ஸோ கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். So the first saree pink colour base saree, மேலே வந்து லாவெண்டர் கலர், கீழே வந்து க்ரீன் கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா கலர்ஸ் வந்து அல்டிமேட்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த சாரீஸ்லாம் கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுதான் வந்து உங்களுடைய பல்லு அண்ட் இதுதான் வந்து ப்ளவுஸ். ஸோ எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். சாரீ எல்லாமே செம்ம கலர் காம்பினேஷன்ஸ்லாம் சூப்பர் டூப்பராக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வந்து சில்க் காட்டன் தான். சில்க் காட்டன் அப்படின்னா ரொம்ப மொர மொரான்னு இருக்குமா அப்படின்னா கிடையாது. இது ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கசக்குனாலும் ஒன்றும் ஆகாது. அந்த மாதிரியான சில்க் காட்டன் இது எல்லாமே. ஸோ கண்டிப்பாக வந்து டே ஃபுல்லாக கட்டியிருந்தாலும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவே தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து குவாலிட்டி அஷ்யூர்டு, உங்களுக்கு வந்து எதுவுமே ஆகாது. ரொம்ப சாஃப்ட் சில்க் காட்டன் இது எல்லாமே. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ரொம்ப கிராண்டாக தெரியணும்னா இந்த சாரீஸ் எல்லாமே எடுத்துக்கோங்க. So the next colour combination is blue base, sky blue பேஸில் மேலே வந்து ராயல் ப்ளூ அண்ட் கீழே வந்து ராணி பிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இதனுடைய வியூ அண்ட் இதுதான் இதனுடைய பல்லு. எல்லாமே சூப்பர் சூப்பர் காம்பினேஷன்ஸ், ஒன்றுக்கு ஒன்று விட்டதில் இது எடுக்கலாமா அதை எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான காம்பினேஷன்ஸ்க்கு உண்டான சாரீஸ் தான். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இது எல்லாமே இந்த சாரீஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப budget friendly at just 599 free shipping Tamil Nadu and other state will be charges extra. So மஸ்டர்டில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே ராயல் ப்ளூ அண்ட் கீழே வந்து rani pink colour combination and pallu. So 599 free shipping Tamil Nadu. Other ஸ்டேட்ஸுக்கு வந்து 30 ருபீஸ் எக்ஸ்ட்ரா ஆகும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணியிருந்தீங்கன்னா, இல்லைன்னா உங்களுக்கு வந்து சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா ஆகும், அதையும் சொல்லிடுறேன். So the next colour is ash colour பேஸில் மேலே வந்து மரூன் கலர் அண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர். ஸோ பல்லு. இந்த சாரியோட வியூ உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்குது. Please don't miss this sarees. Next வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக சாரீ எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டேன், அதனால உங்களுக்கு ஓப்பன் வியூவில் தான் வரும். ஏன்னா அப்போ ஓப்பன் பண்ணால் தான் உங்களுக்கு இந்த சாரீ எப்படி இருக்குன்ற டெக்ஸ்சரே தெரியும். அதனால நான் இது எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டேன். பிங்க் பேஸ் சாரீ, மேலே ப்ளூ கலர், கீழே வந்து நல்ல ஒரு ப்ளூ கலர், நல்ல dark blue, light sky blue colour combination and dark blue colour combination.
And pallu. So these are all priced at just 599, free shipping Tamil Nadu. Next so the next color combination, சாரியுடைய பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா sky blue colour base and dark blue கலரில் மேலே வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ராணி பிங்க் கலர் காம்பினேஷன். ஸோ ஒவ்வொரு சாரியும் பேஸ் கலர் என்டையராக வேறு, மேலே கீழே காம்பினேஷனும் வேறு. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து நிறைய கலர் கன்ஃபியூஷன்ஸ் வந்துடும். ஏன்னா எல்லாமே இக்கட் பேட்டர்ன் அவ்வளோ சூப்பர் டூப்பர் காம்பினேஷனில் இருக்குது. So the next colour sarees, சாரியுடைய பேஸ் வந்து க்ரீன் கலர். க்ரீனாக ரொம்ப பேஸ்டல் க்ரீன் கலருங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்குது. அண்ட் இந்த சாரீ சான்ஸ்லெஸ். பேஸ்டல் கலரில் மேலே பிளாக் கலர், கீழே வந்து ராணி பிங்க் கலர். ஸோ இதுதான் அதனுடைய பல்லு. ரொம்ப ரொம்ப சூப்பர் டூப்பர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய இந்த சாரீஸ் எல்லாமே at just 599 only, free shipping Tamil Nadu. And இதனுடைய ஃபோட்டோஸ் ப்ளீஸ் ஃபோட்டோஸ் வந்து கேட்காதீங்க, ஏன்னா ஃபோட்டோஸ் இது எதுவுமே எடுக்கவே இல்லை. இது வந்து ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் மட்டும்தான். ஹனி கலரில் இருக்குது இந்த saree, honey colour base and மேலே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், கீழே வந்து பார்த்தீங்கன்னா black colour and pallu honey colour base. And the next saree is mustard yellow. மேலே ராணி பிங்க், கீழே blue. Such a lovely combination all this sarees. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒன்றுக்கு ஒன்று விட்டதில்லைன்ற மாதிரியான colour combinations and ultimate quality. ரொம்ப ரொம்ப budget friendly price ma'am. So please don't miss this types of sarees. இனி வரக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் அக்கேஷன்ஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான சாரீஸ்லாம் ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும். இந்த சாரியும் இந்த சாரியும் சேம். நம்ம இதில் வந்து பல்லு வந்து டிஃபர் ஆகுது. இதில் வந்து இந்த மாதிரி பல்லு இருக்குது. பல்லு மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. யாருக்கு வேணுமோ பல்லு வந்து பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இல்லை பல்லு ப்ராப்ளம் இல்லைன்னா நீங்கள் எடுத்துக்கலாம் சாரி. ஸோ காம்பினேஷன் இதே தான், பட் பல்லு வந்து டிஃபர் ஆகுது. இது வந்து ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி இந்த மாதிரி ரொம்ப லாங் லாங்காக வந்து ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபுல்லாக இக்கட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து சாரீ ஒரே மாதிரி தான் இருக்குது. பல்லு பார்த்துட்டு புக்கிங் எடுத்துக்கோங்க. காம்பினேஷன் வந்து சேமாக இருக்குது. இக்கட் காம்பினேஷன் சேமாக இருக்குது. So the next colour combination is Green saree and black, மேலே rani pink, and this is the pallu. So கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த சாரீஸ் எல்லாமே கிராப் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே வந்து 15 கலர்ஸ் காமிச்சிருக்கேன். கடகட கடகடன்னு காமிச்சிட்டேன். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கலர்ஸ் மிஸ் பண்ணிடுவீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 599 இதோட price, Tamil Nadu free shipping. So COD option கிடையாது. அதையும் கீழே தெளிவாக மென்ஷன் பண்ணிடுறேன். இது மாதிரி நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் அஃபோர்டபுள் ப்ரைஸில் ரொம்ப குவாலிட்டி அஷ்யூர்டாக வேணும்னா நம்ம எஸ்எஸ்ஆரில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறமே டெய்லியுமே லைவும் இருக்கும். ஸோ லைவ் செஷன் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஆஃப்டர்நூன் 2 o'clock இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் லைவ்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ்லேயும் நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்போம். அண்ட் குரூப் இருக்குது, குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் அண்ட் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. And இன்னும் இன்னும் சப்போர்ட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். And thanks for வாட்சிங் and thanks for supporting me. And உங்களை நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பர் டூப்பர் வீடியோ அண்ட் லைவ்ல மீட் பண்ணுறேன். Thank you all, bye.